அழகான வீடியோ தாங்க வந்திருக்கு. வீடியோ வந்து சூப்பராக இருந்துச்சு அப்படின்னு தாங்க சொல்லணும். இது வந்து பார்ட் 2ங்க. பார்ட் 1 வந்து நம்ம ஆல்ரெடி போட்டாச்சு. இந்த வீடியோவில் பார்த்துக்கிட்டோம்னா, அதாவது சாரதா வந்து தமிழை கடத்தலை அப்படின்னு சொல்லிட்டு உண்மையை வந்து அந்த ரவுடி வாயாலே வாங்கிட்டாங்க அப்படின்னு தாங்க சொல்லணும். அது மட்டும் இல்லாமல் சாரதா வந்து வீட்டை விட்டே பிரிஞ்சு போயிட்டாங்க. அதெல்லாம் பார்க்குறோம். சேனலை மட்டும் மறக்காமல் லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் மட்டும் பண்ணிடுங்க. ஃபஸ்ட்டு எடுத்தோடனே வந்து நம்ம அழகருக்கு வந்து உண்மை தெரிஞ்சிச்சுல, சாரதா அம்மா வந்து கண்டிப்பாக தமிழை வந்து கடத்தலை அப்படின்னு சொல்லிட்டு ஃபஸ்ட்டு பார்ட்லேயே தெரிஞ்சிருச்சுல. உடனே ஆதிக்கிட்ட வேகமாக வராங்க. மாப்பிள்ளை உங்கள் அம்மா கார் ஓட்ட தெரியுமா அப்படிங்கிற மாதிரி கேட்காங்க. இல்லைடா எங்கள் அம்மா கார் ஓட்ட தெரியாது அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. அப்படின்னா கன்ஃபார்மாக வந்து அம்மா வந்து நம்ம தமிழை வந்து கடத்தலடா அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. என்னடா மச்சான் சொல்கிற அப்படிங்கிற மாதிரி கேட்காங்க. ஆமாடா மச்சான், அவன் கொடுத்த வாக்குமூலத்தை வச்சே அவனை இப்போ எப்படி மடக்கிறேன் பாரு, உடனே வா அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு வீட்டுக்குள்ளே வராங்க. சரின்னு சொல்லிட்டு சாரி போலீஸ் ஸ்டேஷனுக்குள்ளே வராங்க. கையில் வந்து ஒரு 4-5 ஃபோட்டோவோட வராங்க. ஃபோட்டோ கொண்டு வந்துட்டு சார் இவங்ககிட்ட நான் கொஞ்சம் விசாரிக்க முடியுமா அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. இப்போ விசாரிக்க முடியாது, நீங்கள் வந்து கோர்ட்டில் தான் எதுனாலும் விசாரிக்க முடியும் அப்படின்னு சொல்லிட்டு அந்த இடத்துல போலீஸ்காரங்க சொல்கிறாங்க. சார் நான் வந்து ஒரே ஒரு கேள்வி தான் சார் கேட்க போகிறேன், அதில் உங்களுக்கு முடிவே இப்போ மாறப்போகுது பாருங்கள் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. என்ன கேள்வி எங்கே கேளுங்க பார்ப்போம் அப்படின்னு சொல்லிட்டு போலீஸ்காரங்க வந்து சொல்கிறாங்க. டேய் இந்த 4 ஃபோட்டோ இருக்குது, இதில் வந்து எது வந்து சாரதா அம்மாவோட ஃபோட்டோ அதை சொல்லு பார்ப்போம் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. உடனே அவன் வந்து திரு திருன்னு முழிக்க ஆரம்பிச்சிடறான். ஏன்னா இவருக்கு வந்து காசு கொடுத்து கடத்த சொன்னது வந்து தர்மலிங்கம் தானே, சாரதா மேலே பழிய போட்டாங்க. ஆனால் சாரதா யாருன்னே தெரியாதுன்னு சொல்லிட்டு அவங்க வந்து ஃபோட்டோவை காட்டி கேட்காங்க. அதை பார்த்துட்டு அவருக்கு வந்து தெரியவே இல்லை. டேய் என்னடா முழிக்க எறா அப்படின்னு சொல்லிட்டு போலீஸ்காரங்க வந்து திட்டுறாங்க. சரின்னு சொல்லிட்டு ஒரு ஆண்டியோட ஃபோட்டோ வந்து எடுத்துடுறாங்க. இவங்க தான் சாரதா, இவங்க தான் வந்து காசு கொடுத்து கடத்த சொன்னாங்க அப்படின்னு சொல்லிட்டு அவர் சொல்கிறாரு. உடனே பலார் பலார்னு வந்து நம்ம அழகர் இருக்கார்ல அடிக்க ஆரம்பிச்சிடறாரு. ஏன்டா யாரை வந்து இங்கே வந்து சொல்லிக்கிட்டு இருக்க, பொய் சொல்லிக்கிட்டு இருக்கியா, சாரதா அம்மாவே இது கிடையாது சார் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. உடனே போலீஸ்காரங்க டம்மு டம்முன்னு அடி வெளுக்க ஆரம்பிச்சிடுறாங்க எல்லாருமே சேர்ந்து. டேய் உண்மை சொல்கிறா, சாரதா அம்மா கடத்த சொல்லணும்னா உன்னை யாரா உண்மையிலே கடத்த சொன்னது அப்படிங்கிற மாதிரி கேட்காங்க. உடனே அவன் அடி தாங்க முடியாமல் சார் சார் எனக்கு ஒருத்தர் வந்தார் சார், வந்து என்கிட்ட காசு கொடுத்தாரு, நீ வந்து தமிழை கடத்திட்டு சாரதா மேலே பழிய போட்டுரு அப்படின்னு சொன்னார் சார், அவ்வளோதான் சார் தெரியும் அப்படிங்கிற மாதிரி சொல்லிக்கிட்டு இருக்காங்க. டேய் அவர் யாரா உண்மையை சொல்கிறான்னு சொல்லிட்டு போலீஸ்காரங்க வந்து திருப்பி அடிக்க ஆரம்பிச்சிருந்தாங்க. அடுத்து வந்து இன்ஸ்பெக்டர் வந்து சாரி சார் என்னை மன்னிச்சிருங்க, தப்பான இன்ஃபர்மேஷன் வந்திருக்கு, அதனால் வந்து யார் உண்மையான குற்றவாளின்னு கண்டுபிடிச்சி நான் அவங்ககிட்ட சொல்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு போலீஸ்காரங்க வந்து அனுப்பி வச்சிடுறாங்க. வெளியில் பார்த்தா ஆதி வந்து கார் ஓரத்தில் உம்முன்னு இருக்காங்க. அந்த இடத்துல வந்து நம்ம பாரதி வந்து மன்னிப்பு கேட்குறாங்க. சாரி ஆதி மன்னிச்சிருங்க அப்படிங்கிற மாதிரி சொல்லிக்கிட்டு இருக்காங்க. என்னங்க சாரி, என்ன சாரி, எங்கே கொண்டு வந்து நிப்பாட்டிருக்கீங்க பார்த்தீங்களா அப்படின்னு சொல்லிட்டு அழகர் வந்து கோவப்பட ஆரம்பிச்சிடுறாங்க. அவன் எவ்வளவோ சொன்னான்ல, கொஞ்சம் பொறுங்க, நான் வந்து உண்மையாக வந்து தமிழ் யார் கடத்தினான்னு சொல்லிட்டு கண்டுபிடிச்சி உன் கண்ணு முன்னாடி கொண்டு வந்து நிப்பாட்டுறேன் அப்படின்னு உங்ககிட்ட சொல்லியிருக்கான். அப்படி இருக்கும்போது எவ்வளோ தைரியம் இருந்தால் இப்படி வந்து சொல்லுவீங்க? எங்கே வந்து சொல்கிறதுக்கு முன்னாடி அவங்க நல்லவங்களா கெட்டவங்களா அதை செஞ்சுருப்பாங்களா கொஞ்சமாவது யோசிச்சு பாருங்கள். நீங்கள் பாட்டில் எதுனாலும் பண்ணிவிட்டு அதுக்கடுத்து சாரி சாரின்னு சொன்னால் அதெல்லாம் சரியாயிருமா அப்படின்னு சொல்லிட்டு திட்ட ஆரம்பிச்சிடுறாங்க. சாரிங்க இப்போ நான் என்ன பண்ணுறது, தமிழ் மேலே உள்ள பாசத்தில் வந்து நான் வந்து கம்ப்ளைண்ட் கொடுக்க வந்துட்டேன் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. ஏங்க அது யாருங்க, உங்கள் புருஷனோட அம்மாங்க, எதனால் குடும்பத்துக்குள்ளே பேசி தீக்கிறதை விட்டுப்புட்டு இப்படி வந்து போலீஸ் ஸ்டேஷன் வரைக்கும் கொண்டு வந்து குடும்ப மானத்தை இப்படி அங்கே வாங்குறது அப்படிங்கிற மாதிரி சொல்லிக்கிட்டு இருக்காங்க. சாரி அப்படிங்கிற மாதிரி எவ்வளோ கேட்டு பார்த்துக்கிட்டு இருக்காங்க.
கடைசியில் வந்து ஆதி வந்து சொல்கிறாரு, டேய் மச்சான் இவங்களை வந்து நீ வீட்டுக்கு கூட்டு போ, எனக்கு வேலை இருக்குது அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. டேய் 1000 பிரச்சனை இருந்தாலும் நீ தாண்டா கூட்டு போகணும், நீ வீட்டுக்கு கூட்டு போடா அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. இல்லை மச்சான் நானும் மனுஷன் தானே, எனக்கும் உணர்வுகள்லாம் இருக்குல்ல, என்னால் இப்போதைக்கு வீட்டுக்கு போக முடியாது, நான் வந்து வெளியில் போய் எனக்கு கொஞ்சம் கஷ்டமாக இருக்குது, நான் தனியாக இருந்துட்டு அதுக்கடுத்து வாரேன் அப்படிங்கிற மாதிரி சொல்லிவிட்டு அந்த இடத்துல இருந்து ஆதி வந்து போயிடுறாங்க. சரி வாங்க வீட்டுக்கு போவோம்னு சொல்லிட்டு அழகர் வந்து பாரதி வந்து வீட்டுக்கு கூப்பிட்டு வராங்க. வீட்டுக்கு கூப்பிட்டு வந்தால் அங்கே சாரதா வந்து இல்லை, கிளம்பி ஊருக்கு போயிட்டாங்கல்ல. அதை பார்த்தோன்னே பாரதிக்கு வந்து ஷாக் ஆயிடுது. ஐயையோ அவங்க மேலே வந்து தப்பான பழியை போட்டு வீட்டை விட்டு அனுப்பிட்டோமோன்னு குற்ற உணர்ச்சியில் இருக்காங்க. இங்கிட்டு வந்தால் பாட்டிக்கிட்டையும் லட்சுமிக்கிட்டையும் கேட்காங்க, சாரதாம்மா எங்கன்னு கேட்டோன்னே, ஏம்மா எவ்வளோ பிரச்சனை இருந்தாலும் ஒரு மனுஷியை வந்து இப்படியாம்மா திட்டி வீட்டை விட்டு விரட்டுறது அப்படின்னு சொல்லிட்டு அவங்க வந்து பாரதி திட்ட ஆரம்பிச்சிடுறாங்க. இப்போ என்ன பண்ணுறதுன்னு தெரியலையே அப்படின்னு சொல்லிட்டு வீட்டுக்கு வராங்க. வீட்டில் வந்து பார்த்தா ஆதி இருக்கார். ஆதி அது வந்து அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. அம்மா வந்து ஊருக்கு அனுப்பிட்டீங்க அவ்வளோதானே அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. நான் அனுப்பலை அப்படிங்கிற மாதிரி சொல்ல வராங்க. நீங்கள் ஒன்றும் பேச வேண்டாம் பாரதி, எனக்கு எல்லாமே தெரியும், கொஞ்சம் அமைதியாக இருங்க அப்படின்னு சொல்லிட்டு ஆதி சொல்கிறாரு. அடுத்து வந்து பாரதி வந்து அந்த இடத்துல என்ன பண்ணுறதுனே தெரில. அவங்க பாட்டில் ஒரு பக்கம் அமைதியாக உட்காந்து ஃபீல் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. இங்கிட்டு ஆதி வந்து ஃபீல் பண்ணிக்கிட்டு இருக்கிற மாதிரி தான் காட்டுறாங்க. அடுத்து பார்த்தா நம்ம அழகரோட அம்மா இருக்காங்கல்ல, அவங்க வந்து ஆண்டாளோட வீட்டுக்கு வந்திருக்காங்க. எங்கள் பையன் எங்க அப்படின்னு சொல்லிட்டு அந்த இடத்துல கூப்பிடுறாங்க. அந்த இடத்துல இருந்து யாரா அது கத்துறதுன்னு சொல்லிட்டு அழகரும் ஆண்டாளும் கதவை திறந்து பார்க்காங்க. அதுக்குள்ளே அவங்க உட்காந்துருக்காங்க. அதை பார்த்தோன்னே அழகருக்கு வந்து பயங்கரமாக பயமாயிடுச்சு. ஐயோ எங்கள் அம்மாவா அப்படின்னு சொல்லிட்டு திருப்பி ரூமுக்குள்ளே கதவை பூட்டிக்கிறாங்க. ஏ ஏன்டா பதற, அத்தை தானடா வந்திருக்காங்க வாடா அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. வேணாண்டி அவங்க அடிப்பாங்க திட்டுவாங்க, நான் வரமாட்டேன் அப்படிங்கிற மாதிரி சொல்லிக்கிட்டு இருக்காங்க. நீ வேணா கடை நான் போகிறேன் அப்படின்னு சொல்லிட்டு வெளியில் வந்து ஆண்டாள் போயிடுறாங்க. எங்கே என் மகன் எங்கே அப்படின்னு சொல்லிட்டு அழகரோட அம்மா கேட்காங்க. அவர் உங்களை பார்த்தோன்னே கதவை பூட்டிக்கிட்டு உள்ளே இருந்துக்கிட்டாரு அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. சரி நம்ம வேணால் ஒரு நாடகம் ஆடுவோம், நீ நானும் சண்டை போடுற மாதிரி சண்டை போடுவோம்னு சொல்லிட்டு ரெண்டு பேருமே சண்டை போடுறாங்க. எவ்வளோ தைரியம் இருந்தால் என்னை திட்டுவீங்க, ஒழுங்காக கிளம்பி ஊருக்கு போங்க அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு அந்த இடத்துல ஆண்டாள் வந்து சொல்கிறாங்க. என்னையவே வந்து வீட்டுக்கு போக சொல்கிறியா, இரு என் பையனை கொடுத்தானே நான் போகிறேன் அப்படிங்கிற மாதிரி அவங்க சொல்ல, சரி உங்கள் பையனை கூப்பிட்டு போங்க, உங்கள் பையன் ஒன்றும் எனக்கு தேவையே கிடையாது அப்படின்னு சொல்லிட்டு ஆண்டாள் சொல்கிறாங்க. என்னடா இது இப்படி குடும்பத்தை பிரிச்சுக்கிட்டு இருக்காங்களே ரெண்டு பேரும் அப்படின்னு சொல்லிட்டு உள்ளே வந்து அழகர் வந்து யோசிச்சுக்கிட்டே இருக்காங்க. திருப்பி ஆண்டாள் வந்து உள்ளே வராங்க. வா உங்கள் அம்மா உன்னை கூப்பிடுது அப்படிங்கிற மாதிரி சொன்னாங்க. நான் வரமாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு அந்த இடத்துல கத்திக்கிட்டு இருக்கிற மாதிரி காட்டுறாங்க. அதோட பார்த்துக்கிட்டிங்கன்னா அந்த எபிசோடு வந்து முடிச்சிடுறாங்க.